கால்கேனியம் போனில் வந்து கீழே ஒரு முள் மாதிரி போன் வந்து எக்ஸ்ட்ரா க்ரோத் ஆகி வரும். இந்த எக்ஸ்ட்ரா கால்சியம்ஸ் எல்லாமே வந்து போன்ஸில் தான் உங்களுக்கு போய் டெபாசிட் ஆகும். அதே மாதிரி கால் கீழே வைக்கும்போது அந்த வலியானது தலை உச்சந்தலை வரைக்கும் உங்களுக்கு வந்து அப்படியே நரம்புக்குள்ளே இழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த வலி இருக்கும். ஸோ அப்போ அந்த ஸ்பர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அங்கே சுற்றி இருக்க சாஃப்ட் டிஷ்யூஸ் எல்லாத்தையும் போய் அது குத்த ஆரம்பிக்கும். கால்சியம் மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக நார்மல் பண்ணுறதுக்கு நம்மளுடைய தைராய்டு ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நார்மலாக ரெகுலேட் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். அடுக்கி வச்சுட்டு உங்கள் குதிகால் மட்டும் அந்த செங்கல் மேலே வச்சு அழுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாமே வந்து கால்கேனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. கால்கேனியம் போனில் வந்து கீழே ஒரு முள் மாதிரி போன் வந்து எக்ஸ்ட்ரா க்ரோத் ஆகி வரும். சரிங்களா? இந்த கால்சியம் டெபாசிஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு உடம்புல வந்து நார்மலாக வந்து ரெகுலைஸ் ஆகலை, உடம்புல வந்து நார்மலாக அந்த கால்சியம் அப்சார்ப்ஷன்ஸோ அந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து சரியாக நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அந்த எக்ஸ்ட்ரா கால்சியம்ஸ் எல்லாமே வந்து போன்ஸில் தான் உங்களுக்கு போய் டெபாசிட் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு ரிப்பீட்டடாக வந்து அந்த கால்கேனியம் போன் நடக்கும்போது உங்களுக்கு இரிட்டேஷன்ஸ் ஆகும்போது கீழே வந்து ஸ்பர் ஃபார்மேஷன் மாதிரி உங்களுக்கு வந்து கால்கேனியம் போனில் வந்து வளரும். ஸோ அப்போ அந்த ஸ்பர் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அங்கே சுற்றி இருக்க சாஃப்ட் டிஷ்யூஸ் எல்லாத்தையும் போய் அது குத்த ஆரம்பிக்கும். குத்தும் போது நீங்கள் காலை வந்து படுக்கை விட்டு கீழே எடுத்து வச்சிங்க அப்படின்னாவே வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த வலி வந்து உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா கால் கீழே வைக்கும்போது அந்த வலியானது தலை உச்சந்தலை வரைக்கும் உங்களுக்கு வந்து அப்படியே நரம்புக்குள்ளே இழுத்து பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு அந்த வலி இருக்கும். இது வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த சுற்றி இருக்க மசில்ஸ்க்கு வந்து நம்ம ஒத்தனம் கொடுத்து நம்ம அந்த மசில்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த வலி வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த கால்சியம் மெட்டபாலிசம் வந்து கரெக்டாக நார்மல் பண்ணுறதுக்கு நம்மளுடைய தைராய்டு ஹார்மோன் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள் நார்மலாக ரெகுலேட் பண்ணுறதுக்கு எக்ஸசைஸ் கண்டிப்பாக நீங்கள் பண்ணணும். ஸோ ஒன்ஸ் தைராய்டு கிளாண்ட் வந்து நல்லா ஆக்டிவ் ஆச்சு, உங்களுடைய லிவர் நல்லா ஆக்டிவாக இருந்தது அப்படின்னா தான் உங்களுக்கு இந்த சிம்டம் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இப்போ வந்து தற்சமயத்துக்கு உங்களுக்கு வலி வந்து குறையிறதுக்காக நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பெயின் வந்து உங்களுக்கு இருக்காது. செங்கல் இருக்கு இல்லையா, செங்கல் வந்து நல்லா அடுப்பில் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா பழுக்க காய்ச்சின செங்கல் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு மேலே எருக்க இலை எல்லாத்துக்குமே வந்து எருக்க இலை வந்து தெரியும். ஸோ கிராமத்தில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நிறைய அந்த எருக்கஞ்செடி தான் இருக்கும். வெள்ளை பூ வச்சு அதில் இருக்கும், பாய்சன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. அது பழுத்த இலை வந்து எடுத்துக்கோங்க. பழுத்த இலையை வந்து அந்த செங்கல் வச்சு, செங்கல் வந்து நல்லா சூடு பண்ணி அந்த செங்கல் வச்சு அந்த பழுத்த இலை வந்து அந்த செங்கல் மேலே வரிசையாக அப்படியே அடுக்கி வச்சுக்கோங்க. அடுக்கி வச்சுட்டு உங்கள் குதிகால் மட்டும் அந்த செங்கல் மேலே வச்சு அழுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த சுற்றி இருக்க மசில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களுக்கு பெயின் வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு மெத்தட், நான் சொன்ன மெத்தட் வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாவே இமீடியட்டாக உங்களுக்கு வந்து பெயின் அரெஸ்ட் ஆயிரும் உங்களுக்கு.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்த உடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியா வந்துடும்.
ம். பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்களுக்கு
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரியெல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலி நல்லா சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாகவே, நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம.
ம்.
இங்கே எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா? இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்கு. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.